சட்ட விழிப்புணர்வு மற்றும் அப்டேட்களுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க mathy's legal lens. இந்த வீடியோவை மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க.
காலைல இருந்து பேசணும்னு அப்படியே உட்காந்துருக்கேன்.
ஒண்ணுல இருந்து இந்த உயில் விஷயத்துல வந்துட்டு Probate வந்துட்டு சில சிட்டிகள்ல மட்டும்தான் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தீங்க. அதை பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்ல முடியுமா?
ப்ரொபேட்னா என்னன்னா ஒரு லீகல் ப்ராசஸ். யாராவது ஒரு உயில் எழுதி வச்சாங்க அப்படின்னா அந்த உயில் உண்மையான உயில் தானா, அதோட ஜென்யூன்னஸ் கரெக்டா இருக்கா, அதுல போலியா ஏதாவது ஆட் பண்ணிருக்காங்களா, இல்ல ஏதாவது டேம்பர் பண்ணிருக்காங்களா, அந்த உயில் உண்மையானது தானா அப்படின்னு கோர்ட் அத்தன்டிகேட் பண்ற ஒரு ப்ராசஸ்க்கு பேரு தான் வந்து Probate அப்படின்னு சொல்லுவோம். இந்த Probate நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாம்பே, மெட்ராஸ், கல்கட்டா அப்படிங்கிற சிட்டிஸ்ல எக்ஸிக்யூட் பண்ற வில்லோட ஜென்யூன்னஸ் ஆத்தென்டிகேட் பண்ற ப்ராசஸ்க்கு பேரு தான் வந்து Probate. ஆனா இப்பெல்லாம் வந்து ப்ரொபேட்டை எல்லா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ஸ்லயும் நம்மளால ஃபைல் பண்ண முடியும். எதுக்கு அப்படின்னா அந்த வில்லோட ஜென்யூன்னஸை கன்ஃபார்ம் பண்றதுக்கு.
சரி, இந்த உயில் விஷயத்துல Probate போல வேற ஏதாவது இருக்குதா?
இதே மாதிரினா லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க. இன்ஃபேக்ட் நம்மளோட உயில் வீடியோவை பார்த்துட்டு கூட முகி சிக்ஸ்டி ஃபோர் அப்படிங்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நீங்க இந்த லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் பிளஸ் ப்ரொபேட்டை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்வஸ்ட் கூட வந்திருந்தது. நம்ம ஃப்ரெண்டோட ரெக்வஸ்ட் பேஸ்ல தான் இந்த வீடியோவை இப்போ ரெடி பண்றேன். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் யாராவது ஒரு பர்சன் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட சொத்தை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கறதுல வந்து ரெண்டு விதம் இருக்கு. அதாவது அவங்க உயில் எழுதி வச்சிருக்காங்க. நான் இது வந்து நம்ம நிறைய வீடியோ ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இன்கேஸ் தான் சொத்து எப்படி போகணும் அப்படிங்கிற மாதிரி ப்ராப்பரா செட்டில் பண்ணிட்டு போயிருந்தாங்க, இல்ல கிஃப்ட் பண்ணிட்டு போயிருந்தாங்க, இல்ல பார்ட்டிஷன் பண்ணி இல்ல ரிலீஸ் பண்ணி கொடுத்துட்டு போயிருந்தாங்க அப்படின்னா அவங்க சொத்து அந்த கன்சர்ன் பர்சன்ஸ்க்கு போயிடும். இன்கேஸ் அவங்க எந்த விதமான செட்டில்மெண்ட்டும் பண்ணல, இன்டெஸ்டேட்டா இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த பர்சனோட ப்ராப்பர்ட்டியில எல்லாருக்குமே அவங்க குடும்பத்துல சம உரிமை உண்டு. அதாவது கிளாஸ் ஒன் லீகல் ஹேர்ஸ்க்கு. இதுல உயில் எழுதியிருந்தா அந்த கன்சர்ன் பர்சன் இறந்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து Probate ஃபைல் பண்ணி ஆகணும். அதே மாதிரி இல்ல லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன்ல யாரா ஒருத்தர், ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப எக்ஸுங்கிற ஒரு பர்சன் இந்த ப்ராப்பர்ட்டியை பாத்துக்கணும், இல்ல அவங்க தான் இதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் பொறுப்புன்னு எழுதி இருந்து அந்த எக்ஸ் பர்சன் உயிரோட இல்ல, இல்ல அந்த எக்ஸ் பர்சன் அந்த சொத்துக்களை பராமரிக்கிற நிலையில இல்ல, இல்ல அவங்க அந்த பொறுப்பை ஏத்துக்க தயங்குறாங்க, இல்ல பொறுப்பை ஏத்துக்கல, அந்த மாதிரி சுச்சுவேஷன் அரைஸ் ஆகும் போது லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து அரைஸ் ஆகும். அப்போ இறந்தவங்களோட லீகல் ஹேர்ஸ் எல்லாம் சேர்ந்து கோர்ட்ல லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு அப்ளை பண்ணுவாங்க. அப்போ கோர்ட்டே வந்து உங்களுக்கு ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அப்படி அப்பாயிண்ட் பண்ற அந்த அட்மினிஸ்ட்ரேட்டருக்கு கோர்ட் எல்லா விதமான பவர்ஸும் கொடுக்கும். இதுக்கு பேரு தான் லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன்.
சரி, இப்ப அதுக்கு எங்க எப்படி அப்ளை பண்ணணும், அதுக்கு என்னென்ன சர்டிபிகேட் டாக்குமெண்ட்லாம் தேவைப்படுது?
எங்க ஃபைல் பண்ணணும் அப்படின்னா நீங்க கோர்ட்ல ஃபைல் பண்ணணும். இறந்தவங்க கடைசியா எங்க இருந்தாங்களோ அந்த ரெசிடென்ஷியல் லொகேஷன்ல இருக்கிற, இப்போ சென்னை பாம்பே, கால்கட்டா அப்படின்னா நீங்க அங்க இருக்கிற ஹைகோர்ட்ல ஃபைல் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உயில் எழுதினவங்க கடைசியா எங்க வாழ்ந்தாங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லயே நீங்க Probate ஃபைல் பண்ணிக்க முடியும். அந்த பெட்டிஷன்ல நீங்க என்னென்ன மென்ஷன் பண்ணணும் அப்படின்னா உயிலோட டீடைல்ஸ், அந்த உயில் எழுதினவங்களை பத்தின டீடைல்ஸ், எப்ப இறந்தாங்க, யார் யாரெல்லாம் அவரோட வாரிசு, இப்போ கோர்ட்ல நீங்க பெட்டிஷன் ஃபைல் பண்றீங்கன்னா உங்களுக்கும் இறந்தவங்களுக்கும் என்ன சம்பந்தம், அப்புறம் அந்த உயில்ல இன்வால்வ் ஆயிருக்கிற ப்ராப்பர்ட்டியோட டீடைல்ஸ், நீங்க வந்து அந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்கோ நீங்க அங்க கூட ஃபைல் பண்ணிக்க முடியும். டெத் சர்டிபிகேட் கொடுப்பீங்க, ப்ரூஃப் ஆஃப் ரிலேஷன்ஷிப், அதாவது உங்களுக்கு அவர் யாரு, இன் கேஸ் ஹஸ்பண்ட் அப்படின்னா மேரேஜ் சர்டிபிகேட் கொடுப்பீங்க, அப்பா அப்படின்னா நீங்க உங்களோட லீகல் சர்டிபிகேட் இஷ்யூ பண்ணுவீங்க, அப்புறம் ஐடி ப்ரூஃப் சப்மிட் பண்ணுவீங்க, ஆதார், பான் கார்டு மாதிரி காப்பி சப்மிட் பண்ணுவீங்க, அந்த ப்ராப்பர்ட்டியோட டீடைல்ஸ், ப்ராப்பர்ட்டியோட டைட்டில் டீடு, அதுக்கப்புறம் ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ், பட்டா எல்லாமே உள்ள சப்மிட் பண்ணுவீங்க, ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் ரெசிப்ட்ஸ், கிஸ்த் ரெசிப்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணுவீங்க. நீங்க அங்க பயிர் வச்சுட்டு இருந்தீங்க அக்ரிகல்ச்சரல் ப்ராப்பர்ட்டி அப்படின்னா சிட்டா, அடங்கல் எல்லாருக்கும் அதெல்லாம் ஃபைல் பண்ணுவீங்க, எஃப்எம்பி ஃபைல் பண்ணுவீங்க. அப்புறம் உங்க சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி ஏதாவது டாக்குமெண்ட் ஸ்பெசிஃபிக்கா அரைஸ் ஆச்சு அப்படின்னா நீங்க அதையும் இந்த டாக்குமெண்ட்ஸோட சேர்த்து நீங்க ஃபைல் பண்ணுவீங்க. அப்ளிகண்டால ஸ்ட்ரெயிட்டா கோர்ட்டுக்கு வர முடியல அப்படின்னா நீங்க வேற யாருக்காவது பவர் கொடுத்து அந்த பவர் ஆஃப் அட்டார்னி உங்களுக்காக வந்து கேஸ் ஃபைல் பண்றாங்க அப்படின்னா அந்த power of attorney copy file பண்ணுவீங்க.
சரி, இந்த இந்த உயில் விஷயத்துல வந்து probate, letter of administration, succession certificate இதுக்கெல்லாம் என்ன பவர் இருக்கு?
இறந்த பர்சனோட உயிலை வெரிஃபை பண்ணிட்டு அத கோர்ட்ல வேலிடேட் பண்ற ஒரு ப்ராசஸ்க்கு பேரு Probate. அடுத்து லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன். உயில் இருக்கு, எக்ஸிக்யூட்டர் அதை எக்ஸிக்யூட் பண்ண நிலைமையில இல்ல, இல்ல வில்லிங்கா இல்ல அப்படிங்கிற சர்க்கம்ஸ்டன்ஸ்ல எல்லாரும் சேர்ந்து கோர்ட்ல லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு அப்ளை பண்ணுவோம். அந்த ப்ராப்பர்ட்டியை யார் அட்மினிஸ்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் ஒருத்தரை அப்பாயிண்ட் பண்ணும். இது வந்து எப்பனா ஒண்ணு உயில் இல்ல, இல்ல எக்ஸிக்யூட்டர் அவைலபிளா இல்ல, இந்த ரெண்டு சர்க்கம்ஸ்டன்ஸ்ல லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் அரைஸ் ஆகும். அடுத்து இந்த சக்சஷன் சர்டிபிகேட் வந்து எப்ப அரைஸ் ஆகும்னா வெறும் மூவபிள் மூவபிள் அசட்ஸ்க்கு மட்டும் இதை யூஸ் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் பேங்க்ல இருக்கு, ஸோ பேங்க்ல திங்ஸ் எல்லாம் நீங்க இது பண்ணணும் அப்படின்னா நான் தான் சோ அண்ட் சோ பர்சனுக்கு வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு மத்த எல்லாரும் சேர்ந்து கன்சென்ட் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு அதெல்லாம் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கோ இல்ல ஹேண்டில் பண்றதுக்கோ உங்களுக்கு அந்த சக்சஷன் சர்டிபிகேட் மூலமா ரைட்ஸ் வரும். லீகல் ஹேர் சர்டிபிகேட் எதுக்கு அப்படின்னா இறந்தவங்களோட வாரிசு யார் யாருன்னு சொல்றதுக்கு. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு படத்துல கூட ஒரு சீன் வரும், திடீர்னு யார் அது எங்க தாத்தாக்கு கொல்லி போடுறதுன்னு சொல்லிட்டு சம சமுத்திரகனி சார் வருவாரு. அந்த மாதிரி திடீர்னு எவனோ ஒருத்தன் இது இந்த சொத்துல எனக்கும் பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு யாரும் கிளம்பி வந்துடக்கூடாது. சோ அதுக்காக இறந்த பர்சன்ஸோட லீகல் ஹேர்ஸ் எல்லாம் அந்த லீகல் ஹேர் சர்டிபிகேட்டோட பேர்ல வந்துருவாங்க. ஈவன் அசியூமிங் ரெண்டு மனைவி இருந்தா கூட முதல் மனைவி இருக்கும் போதே ரெண்டாவது திருமணம் பண்ணியிருந்தாரு அப்படின்னா ரெண்டாவது மனைவி லீகல் ஹேரா வர மாட்டாங்க.
முதல் மனைவி இறந்ததுக்கு அப்புறம் ரெண்டாவது திருமணம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ரெண்டாவது மனைவி லீகல் ஏரா உள்ள வருவாங்க. பட் எல்லா சர்க்கம்ஸ்டன்ஸ்லயும் இரண்டாவது மனைவியோட பசங்க இறந்தவங்களோட லீகல் ஹேர்ஸா உள்ள கண்டிப்பா வருவாங்க. இந்த லீகல் ஹேர் சர்டிபிகேட் யாரு இஷ்யூ பண்ணுவாங்க அப்படின்னா தாசில்தார் ஆபீஸ்ல இஷ்யூ பண்ணுவாங்க. இது வந்து யாருன்னா அந்த இறந்தவரோட வாரிசு யார் யார் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்றதுக்கு தான் யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க. அதை பேஸ் பண்ணி நீங்க அடுத்த சொத்தை யாருக்காவது கன்வே பண்றீங்க, இல்ல உங்களுக்குள்ள பிரிச்சுக்கிறீங்க, அவர் எதுவுமே செஞ்சு வைக்காம, அதாவது இன்டெஸ்டேட்டா இறந்துட்டாரு அப்படின்னா உங்களோட உரிமைக்கு ஏத்த மாதிரி சொத்தை பிரிச்சுக்கிறதுக்கு நீங்க இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்ல, அன்கன்டெஸ்டட் அப்படின்னா நீங்க தாராளமா லீகல் சர்டிபிகேட் மூலமா உங்க வாரிசுக்குள்ள நீங்க பிரிச்சுக்க முடியும்.
சரி, இந்த லீகல் ஹெயர் சர்டிபிகேட்டுக்கும் சக்சஷன் சர்டிபிகேட்டுக்கும் என்ன டிஃபரெண்ட்?
சக்சஷன் சர்டிபிகேட் வந்து கோர்ட்ல இஷ்யூ பண்ணுவாங்க. பேங்க் பேலன்ஸ், எஃப்டி, ஷேர்ஸ் அந்த மாதிரி மூவபிள் அசெட்ஸை டீல் பண்றதுக்கு இந்த சக்சஷன் சர்டிபிகேட் ஹெல்ப் பண்ணும். இதுவே லீகல் ஹேர் சர்டிபிகேட் தாசில்தார் ஆபீஸ்ல இஷ்யூ பண்ணுவாங்க. லீகல் ஹேர் சர்டிபிகேட் எதுக்குன்னு இப்பதான் சொன்னேன், யார் யாரு இறந்தவங்களோட வாரிசுன்னு ஐடென்டிஃபை பண்றதுக்கு இந்த லீகல் ஹேர் சர்டிபிகேட் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
சரி, Probate அண்ட் லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அதுலயும் அடங்குமா? அதே மாதிரி இந்த கடன் மற்றும் பத்திரங்கள் எந்தெந்த வகையில சேரும்?
லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன்ல உயில் இல்ல அப்படின்னா லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்பாயிண்ட் பண்ணி அட்மினிஸ்ட்ரேட்டர் வச்சு அது மூலமா இறந்தவருக்கு ஏதாவது கடன் இருந்துச்சுன்னா நீங்க இந்த ப்ராசஸ செட்டில் பண்ணிக்க முடியும். இந்த ப்ராசஸ் எல்லாத்துலயுமே அந்த சொத்தோட அட்மினிஸ்ட்ரேட்டருக்கு ரைட்ஸ் வந்ததுக்கு அப்புறம் அந்த சொத்து சம்பந்தப்பட்ட எல்லா உரிமையும் கிடைச்சது அப்படின்னா அதோட நெகட்டிவ்ஸையும், அதாவது கடன் மாதிரி லயபிலிட்டிஸை செட்டில் பண்ண வேண்டியதும் அந்த எக்ஸிக்யூட்டரோட டியூட்டி. சோ எல்லாமே இதுல அடங்கும்.
சரி, இந்த உயில் விஷயத்துல நீங்க சொன்ன மாதிரி சில நகரங்கள்ல மட்டும் probate, letter of administration, succession certificate வேணுமா அப்படின்றதெல்லாம் எதை வச்சு தீர்மானம் பண்றாங்க?
வில் இருந்தா Probate, will இல்லையா சக்சஷன் சர்டிபிகேட் இல்ல லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன். Will இல்ல இல்ல வில்லுல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் சக்சஷன் சர்டிபிகேட் இல்ல லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன். நீங்க ஹிந்துஸா இருக்கீங்க, உங்ககிட்ட உயில் இருக்கு, இறந்தவர் வந்து டெல்லி, பாம்பே, கல்கட்டாங்க ஜூரிஸ்டிக்ஷன்ல இருக்காங்க அப்படின்னா இந்த ஹைகோர்ட்ல ஃபைல் பண்ணிக்க முடியும். அப்படி இல்ல அப்படின்னா அந்த இறந்து போனவங்க கடைசியா எங்க வாழ்ந்தாங்களோ நீங்க அங்க டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல Probate பண்ணிக்க முடியும். ஹைகோர்ட் இல்லாத இடத்துல, அதாவது சென்னை, பாம்பே, கல்கட்டா அப்படிங்கிற ஜூரிஸ்டிக்ஷன்ல இல்லாம உயில் எழுதின ப்ரொபேட்டை மெஜாரிட்டி மேண்டேட்டரி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அந்த ஜூரிஸ்டிக்ஷன்ல இல்ல அப்படின்னா நீங்க Probate பண்ணணுங்கிற அவசியம் மெஜாரிட்டி கிடையாது. பட் ஸ்டில் Probate எதுக்கு பண்றோம் அப்படின்னா அந்த உயில் கரெக்டானது, ஜென்யூனானது அப்படின்னு சொல்லிட்டு வேற யாரும் அந்த டிஸ்பியூட் ரேஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக மற்ற சிட்டிஸ்லயும் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல Probate பண்ணிக்க முடியும். ஆனா நீங்க வந்து ஆஹ் பாம்பே, கல்கட்டா, சென்னைங்கிற மாதிரி நகரத்துல உயில் எழுதியிருந்தாங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா Probate பண்ணியே ஆகணும். அந்த உயில் எழுதினவர் இறந்ததுக்கு அப்புறம் நீங்க அந்த உயிலை கண்டிப்பா Probate பண்ணியே ஆகணும்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி குறிப்பிட்ட அந்த சிட்டிஸ்ல இருக்கிற ஒருத்தர் வந்துட்டு பாத்தீங்கன்னா உயிலை வந்துட்டு Probate பண்ணாமலே அந்த சம்பந்தப்பட்ட ப்ராப்பர்ட்டியை வந்துட்டு அனுபவிச்சுட்டு இருக்கிறாரு அப்படின்னாக்கா அது சட்டப்படி தவறா? இல்ல வந்துட்டு அப்படி வந்துட்டு உயிலை Probate பண்ணாம அவர் வந்துட்டு அனுபவிக்கிற போது அவருக்கு என்ன மாதிரியான நடைமுறை சிக்கல்களை அவர் சந்திக்க வேண்டியிருக்கும்?
அந்த இடத்துலயே இருந்துட்டு அவங்க அந்த உயிலை Probate பண்ணல அப்படின்னா அவங்கள அவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, இன் ஆஹ் பொசஷன்ல அவங்க இருக்காங்களே தவிர அவங்க லாஃபுல் ஓனர்ஸ் கிடையாது. நாளைக்கே யாராவது வந்து கிளைம் ரைஸ் பண்ணாங்க, டிஸ்பியூட் ரைஸ் பண்ணாங்க, நீங்க எப்படி இங்க இருக்க முடியும், உங்களுக்கு ரைட்ஸே இல்லைன்னு சொன்னாங்கன்னா உங்ககிட்ட ப்ராப்பரா எந்த ஒரு ப்ரூஃபோ கிளைமோ இல்லை. இதுவே நீங்க Probate பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த வில்லுல யாருக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு ஸ்பெசிஃபை பண்ணிருக்காங்களோ அதுபடி உங்களுக்கு ரைட்ஸ் அரைஸ் ஆகும். நீங்க அப்படி வில்ல Probate பண்ணாம அந்த இடத்துல இருந்தீங்கல்ல, அந்த ப்ராப்பர்ட்டியை அட்மினிஸ்ட்ரேட் பண்றீங்க, ஹேண்டில் பண்றீங்க அப்படின்னா நாளைக்கு அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்க ஏதாவது மார்ட்கேஜோ இல்ல நீங்க யாருக்காவது விற்க ட்ரை பண்றீங்க, லீஸ் கொடுக்க ட்ரை பண்றீங்க, இல்ல வேற செட்டில் பண்ண ட்ரை பண்றீங்கன்னா கூட அந்த ரைட்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா கிடையாது. Because நீங்களே அதுக்கு ப்ராப்பர் ஓனர் இல்ல. நீங்க அந்த டாக்குமெண்ட்டை வேற யாருக்காவது கன்வே பண்ண ட்ரை பண்றீங்க, இல்ல வேற ஏதாவது டிரான்சாக்ஷன் பண்ண ட்ரை பண்றீங்க அப்படின்னா சப் ரெஜிஸ்ட்ரார் ஆபீஸ்ல கேக்குற ஃபர்ஸ்ட் கொஸ்டின் உயிலா, Probate ஆர்டர் எங்க? அவங்க தான் இறந்துட்டாங்களே, இப்போதான் உயில் இருக்கே, உயில்ல என் பேர் இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்க ஏன் அந்த இடத்துல நீங்க பட்டா மாத்த ட்ரை பண்ணீங்கன்னா கூட உங்ககிட்ட Probate ஆர்டர் இருக்கான்னு தான் கேட்பாங்க.
சரி, ஒரு உயிலை வந்து சட்டப்படி அதை எதிர்க்க முடியுமா? ப்ரொபேட்டுக்கு எதிராக வழக்குகள் ஏதாவது தொடர முடியுமா?
வில்ல வந்து கண்டெஸ்ட் பண்ண முடியும். எப்ப அப்படின்னா உயில் எழுதுனவங்க உயில் எழுதி வைக்கும் போது சரியான மனநிலையில இல்லைன்னு சொல்லி கண்டெஸ்ட் பண்ண முடியும். இல்ல உயில்ல எழுதிருக்க ஷரத்துகள் இல்ல ஏதாவது கிளாஸஸ் வந்து ப்ராப்பரா இல்ல, மேனிபுலேட் பண்ணிருக்காங்க, இல்ல ஏதாவது சேர்த்திருக்காங்க, ஏதாவது நீக்கி இருக்காங்கன்னு டவுட் அரைஸ் ஆகும்போது அந்த வில்ல இல்ல அந்த Probate ப்ராசஸ வந்து கண்டெஸ்ட் பண்ண சான்சஸ் இருக்கு. இல்ல லீகலைஸ் எல்லாம் யாரும் சரியா வந்து என்ஓசி கொடுக்கல, லீகலைஸ் எல்லாம் வந்து ப்ராப்பரா வந்து கோஆபரேட் பண்ணல அப்படின்னா அப்பவும் இழுக்க சான்சஸ் இருக்கு. அந்த உயிர்ல குறிப்பிட்டிருக்க சொத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கண்டெஸ்ட் பண்ண சான்சஸ் இருக்கு. லீகல் ஹேர்ஸ் அதாவது வாரிசு கண்டெஸ்ட் பண்ண சான்சஸ் இருக்கு. இல்ல அந்த உயில்ல யார பெனிஃபிஷரியா காமிச்சிருக்காங்களோ அந்த பெனிஃபிஷரிஸ் மேல ஏதாவது லயபிலிட்டிஸோ ஏதாவது இருந்துச்சுன்னா அப்பவும் ஏதாவது கண்டெஸ்ட் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு.
ஒரு உயிலை எழுதினவர் இறந்ததுக்கு அப்புறமேட்டு உடனே என்ன விதமான நடவடிக்கைகள் வந்துட்டு எடுக்கணும்? என்ன டைம் லைன் அதுக்குன்னு இருக்குது?
இறந்த ஒரு ஒரு மாசத்துக்குள்ள நீங்க உண்மையான உயில் கிடைச்ச உடனே நீங்க அந்த Probate ப்ராசஸ ஸ்டார்ட் பண்ணணும். அந்த Probate ப்ராசஸ்க்கு நீங்க வாங்க வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். டெத் சர்டிபிகேட், லீகல் சர்டிபிகேட்ஸ், அது எல்லாத்தையும் நீங்க ப்ராப்பரா அத்தாரிட்டிஸ் கிட்ட இருந்து வாங்கிக்கணும். உயில் இருக்கு, எக்ஸிக்யூட்டர் இல்லைன்னா லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன், உயிலே இல்லைன்னாலும் letter of administration. Janaki Narayan Bhoyar versus Narayan Namdeo Kadam அப்படிங்கிற ஒரு சுப்ரீம் கோர்ட் கேஸ்ல டூ தௌசண்ட் த்ரீல உயில ரெண்டு இல்ல மூணு விட்னஸஸ் ப்ராப்பரா அட்டஸ்ட் பண்ணணும் அப்படிங்கறத வந்து ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி சிவகுமார் வர்சஸ் சரண் பசப்பா அப்படிங்கிற வழக்குல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இறந்தவங்க சரியான மனநிலையில தான் வந்து அந்த உயிலை எழுதுனாங்க அப்படிங்கறதையும், யாரோட தூண்டுதலின் பேர்லயும் அந்த உயிலை எழுதல அப்படிங்கறதையும் ப்ராப்பரா ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கறதையும், யாரு ப்ரொபேட்க்கு அப்ளை பண்றாங்களோ அவங்க தான் ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கறத ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டில we Kalyanasamy versus L Bhaktavatsalam அப்படிங்கிற ஒரு கேஸ்ல உயில் எழுதுறவங்க ஒரு உயில் எழுதிட்டு அடுத்த அந்த உயில் சரியா இல்ல, இல்ல அந்த கிளாசஸ் எதுவும் மீட் அவுட் ஆகல, இல்ல அப்போ தன்னை பாத்துப்பாங்கன்னு நினைச்சவங்க மாறிட்டாங்க பட்சத்துல இன்னொரு உயில் எழுதலாம். அப்படி உயில் எழுதும் போது தான் முந்தைய எழுதின உயில் வந்து கேன்சல் ஆகுது, இல்ல நான் கேன்சல் பண்றேன் அப்படிங்கிற ஒரு அவர்மெண்ட்டை வந்து முன்னாடி ஆட் பண்ணிப்பாங்க. இன்கேஸ் அப்படி ஆட் பண்ணலைனாலும் கடைசியா எழுதுற உயில் தான் செல்லும்னும் அதுக்கு முன்னாடி எத்தனை உயில் இருந்தாலும் செல்லாது அப்படிங்கறத இந்த கேஸ்ல ஸ்ட்ராங்கா ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க. Kannammachi versus A N Narayana Chettiar அப்படிங்கிற வழக்குல உயில்ல ஃப்ராட் இல்ல அவங்கள வேணும்னே வந்து வற்புறுத்தி அந்த உயில் எழுத வச்சிருந்தாங்கன்னா அந்த உயில் செல்லாது அப்படிங்கறத ரெக்கமெண்ட் பண்ணிருந்தாங்க.
S Rajapandi versus D Babu அப்படிங்கிற வழக்குல சென்னை ஹைகோர்ட் என்ன ரெக்கமெண்ட் பண்றாங்க அப்படின்னா, ஒரு உயிலை எழுதினவரு ஹைகோர்ட் ஒரிஜினல் ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கிற இடத்துல அந்த இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி இருந்தாலோ இல்ல அவர் அந்த உயிலை அந்த இடத்துல எழுதுனா மட்டும்தான் உங்களுக்கு Probate ப்ரொசீடிங்ஸ் வந்து செல்லும் அப்படின்னும், Probate proceedings Hindu, Sikh, Jain, முஸ்லிம்ஸ்க்கு மட்டும்தான் அப்ளை ஆகணும், கிறிஸ்டியன்ஸ்க்கும் Probate ப்ரொசீடிங்ஸ்க்கும் சம்பந்தம் இல்ல, கிறிஸ்டியன்ஸோட வில்ல Probate பண்ணணுங்கிற அவசியம் இல்ல அப்படிங்கறத S Rajapandi versus D Babu அப்படிங்கிற வழக்குல வந்து சொல்லியிருக்காங்க. M K Srinivasan versus Rangarajan அப்படிங்கிற வழக்குல ஒரு உயிலை எழுதிட்டு அந்த உயிலை வந்து Probate பண்ணணும் அப்படிங்கறதுக்காக அப்ளை பண்ணியிருந்தாங்க. அந்த வழக்கை வந்து டிஸ்ட்ரிக்ட் முன்சிப் கோர்ட்டுக்கு வந்து டிரான்ஸ்பர் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு கோர்ட்ல நிறைய வகை இருக்குன்னு தெரியும். சோ அந்த மாதிரி இந்த உயிலை வந்து Probate பண்ற ப்ரொசீடிங்ஸ் தப்பா டிஸ்ட்ரிக்ட் முன்சிப் கோர்ட்டுக்கு வந்து டிரான்ஸ்பர் பண்ணியிருந்தாங்க, மாத்திருந்தாங்க. அப்போ ஹைகோர்ட் நோட்டிபிகேஷன், அதாவது section twenty nine clause one of Madras Civil Courts Act படி வெறும் சபார்டினேட் ஜட்ஜஸ் மட்டும்தான் இந்த Probate ப்ரொசீடிங்ஸை ஹேண்டில் பண்ண முடியும். டிஸ்ட்ரிக்ட் முன்சிப் கோர்ட்டுக்கு அதோட பவர் கிடையாது. இந்த கருத்தை தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா M K Srinivasan versus Rangarajan அப்படிங்கிற கேஸ்ல வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம கேஸ் ஃபைல் பண்றோம், டிலே ஆகுது அப்படின்னு மட்டும் தான் யோசிக்கிறோம். எந்த கோர்ட்ல ஃபைல் பண்றோம், நம்ம கரெக்டா தான் ஃபைல் பண்றோமா, ப்ராசஸ் எல்லாம் கரெக்டா இருக்கா அப்படிங்கறத நம்ம பார்த்து செக் பண்ணி ஃபைல் பண்ணணும். இப்போ Probate ப்ரொசீடிங்ஸ் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சென்னை, பாம்பே, கல்கட்டா அப்படிங்கிற இடத்துல மட்டும் ஹைகோர்ட்ல ஃபைல் பண்ணுவாங்க, மத்த இடத்துல டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல ஃபைல் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னேன். சோ டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்னா எந்த இடத்துல பவர் இருக்கோ அந்த கேஸை ஹேண்டில் பண்றதுக்கு அவங்களுக்கு ஜூரிஸ்டிக்ஷன் சொல்லுவோம் எங்களோட டேர்ம்ஸ்ல. சோ அவங்களுக்கு வந்து அத்தாரிட்டி இருக்கும், அந்த கோர்ட்ல பண்ணணும்.
கிருஷ்ணகுமார் பிர்லா வர்சஸ் ராஜேந்திர சிங் லோதா அப்படிங்கிற வழக்குல டூ தௌசண்ட் எயிட்ல எல்லா லீகல் ஹேர்ஸும் ப்ராப்பரா இம்ப்ளீட் பண்ணல ஒரு லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் கேஸ்ல அப்படின்னா அந்த லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷனையே கேன்சல் பண்ண முடியும், அது செல்லாது அப்படின்னு ஸ்ட்ராங்கா ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க. ப்ரொபேட்டோ, லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷனோ, லீகல் ஹேர் சர்டிபிகேட்டோ, சக்சஷன் சர்டிபிகேட்டோ எல்லா பர்பஸும் ஒண்ணுதான். இறந்தவங்களோட சொத்து இல்ல கடமை இல்ல கடன் எல்லாத்தையும் வந்து எப்படி அட்மினிஸ்ட்ரேட் பண்றது, எப்படி எக்ஸிக்யூட் பண்றது அப்படிங்கிற பர்பஸ் தான் இது எல்லாமே. உங்க சுச்சுவேஷன்ல உங்க சொத்துக்கு எது கரெக்டா இருக்கும்னு பார்த்து நீங்க சரியான ரூட்டை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஃபர்தரா வர டிஸ்பியூட்ஸ், ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிக்க முடியும். வரதட்சணை அப்படிங்கறதும் சரி, வரதட்சணையால நடக்கிற கொடுமை அப்படிங்கறதும் சரி, மனித உரிமை மீறல்ங்கிறதையோ வயலேஷன் ஆஃப் ரைட் டு லைஃப்ங்கிறதையோ இன்னும் இந்த சமூகத்துல ஒரு மேலையும் ஒரு ஃபீமேலையும் சமமா பார்க்கலங்கிற ஒரு ஆங்கிளையும் ரொம்ப தெளிவா காட்டுது. Article three of Universal Declaration of Human Rights படி right to life, liberty, security, கல்யாணத்துக்கு அப்புறம் நடக்கிற விதிமீறலையும் சரி, இன்இக்வாலிட்டியும் சரி, பிரச்சனைகளையும் சரி, இது எல்லாமே இந்த யூனிவர்சல் டிக்ளரேஷன் ஆஃப் ஹியூமன் ரைட்ஸ்ல தவறுன்னு சுட்டி காட்டியிருக்காங்க. International covenant of civil